eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய கோவில்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு கோவில், ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். trichy யை சார்ந்த சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும் இந்த கோயிலை பற்றி. இது ரொம்ப அற்புதமான கோவில். இது என்னென்னா, சிவன், பிரம்மா, விஷ்ணு இது மூன்றும் ஒரே கோயிலில் அடங்கியிருக்கிறாங்க. திருச்சியிலேருந்து மணச்சநல்லூர் போகிற ரோட்டில் பிச்சாண்டார் கோயில்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பிச்சாண்டார் கோயிலில் இருக்கிற இடத்துக்கு பேர் தான் உத்தமர் கோயில். இந்த உத்தமர் கோயிலில் மூன்று இறைவனும் தத்தம் மனைவிகளோட சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடம் எதுன்னா அந்த உத்தமர் கோயில் தான். இந்த இடத்துக்கு ஒரு மகிமை உண்டு, இந்த இறைவனுக்கு ஒரு மகிமை உண்டு, இந்த ஸ்தலத்துக்கும் ஒரு மகிமை உண்டு. என்ன அப்படி ஒரு மகிமை அப்படின்னா, உறவு சிக்கல்களால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போய் நிறைய பலன்களை அனுபவிச்சிருக்காங்க. இங்கே பிரம்மா இருக்கிறதுனால இங்கே தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு கூட சொல்லிக்கிறாங்க. அதுக்கும் நம்பி சிலர் போகிறாங்க. தன்னுடைய ஜாதகங்களை கொண்டு போய் கூட இந்த உத்தமர் கோயிலில் அந்த இறைவன் பாதத்தில் வச்சு எடுத்து வாங்கிட்டு வராங்க. இப்படியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருந்தால் கூட ரொம்ப அதிசயமாக கண்கூடா நான் பார்த்து நடந்த விஷயங்களை பற்றி மட்டும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். trichy பக்கத்தில் கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு ஒரு காதல் வயப்பட்டு இன்னொரு பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு பையனோட ஊரை விட்டு ஓடி போயிடுச்சு. ஊரை விட்டு ஓடி போயிடுச்சுன்னா ஒன்றும் பெருசாக இல்லை. அங்கேருந்து எதிர் திசையில் உள்ள இன்னொரு கிராமத்து பக்கம் போயிட்டாங்க. அங்கே யாரும் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை. அங்கே போய் இருக்கிறாங்க. இவங்க போய் கொஞ்ச நாள் அங்கே இருந்த காலத்தில் கணவனுக்கும் மனைவிக்குள்ளேயும் ஒரு வாக்குவாதம் வந்துருச்சு. கணவன் வீட்டிலேருந்து அந்த பையனை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி, நீ வந்துரு, அந்த பொண்ணை அறுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூப்பிட்றாங்க. இந்த பையனுக்கும் அங்கே போகிறதுக்கு உண்டான மனசு லேசாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இதில் என்னன்னா, இந்த பொண்ணு 3 மாதம் கேரிங்காக இருக்குது வேறு. இப்படியான சூழ்நிலையில் இந்த பொண்ணு எனக்கு கிளையண்ட்டாக எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுச்சு, அண்ணா இந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறேன்னா என்னை காப்பாற்றி விடுங்கண்ணா அப்படின்னாங்க. இல்லைம்மா, நீங்கள் நேரில் வந்து தான் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க விடாபடியாக ரொம்ப ஒரு சிரமத்தில் இருக்கிறேன்னா கொஞ்சம் பாருங்கண்ணா அப்படின்னோடனே, எனக்கு திருச்சியை சேர்ந்தவங்கன்றதுனால ஒரு சின்ன ஒரு கேட்டஸையும் உண்டு. ஏன்னா என்னுடைய ஊர் அதுதான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அதனால் சரி என்ன விஷயமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த விஷயத்த சொல்லுச்சு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக போச்சு. நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களை ஏற்றுப்பாங்களான்னு. இல்லைண்ணே போகலான்னு பார்த்தேன், ஆனால் இப்போ நான் மாசமாக இருக்கேண்ணா, அதனால் நான் எப்படி போகிறது, என் வீட்டுக்காரர் மனசு மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னுச்சு. ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டது. திடீர்னு கேட்டால் இது ஜாதகம் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, நம்ம எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு உடனே ஜாதகம் இல்லாமல் ஒரு இது இல்லாமல் சொல்ல முடியும்? ஆனால் இந்த கோவிலை பற்றி நிறையா நான் அந்த காலத்துலேருந்து கேள்விப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்கு இல்லையா. அதனால் அந்த பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்கல. ஆனால் பிரசன்னம் போட்டு பார்த்தம்போது அந்த 3 பாவங்களுக்கு உடையவனும், அதாவது லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒன்றுக்கொன்று மாறி அமர்ந்த நிலையில இருந்தது.
அப்போது இது மூன்று இறைவனும் ஒரே இடமா உட்கார்ந்த இடத்துல நம்ம சேர்த்து எடுக்கலாம், அது உத்தமர் கோயிலாகவே எடுக்கலாம். இப்போ இந்த உத்தமர் கோயில் ஸ்தலத்துக்கு இந்த பொண்ணை வந்து கணவரை அழைச்சிட்டே நீ போயிட்டு வந்துருமா அப்படின்னு. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுச்சு அந்த பொண்ணு. அவர் கணவர்கிட்டையும் ஏதோ சொல்லி வாங்க போகலான்னு சொல்லிடுச்சு. இன்னும் அவர் கணவர் வந்து அவங்க வீட்டுக்கு போகலை, யோசனையிலே இந்த பொண்ணு கூட தான் இருக்கிறார். இப்போ மனைவி கூப்பிடவும் சரின்னு சொல்லிட்டு இவரும் அந்த கோயிலுக்கு ரெண்டு பேரும் கிளம்பி போயிருக்கிறாங்க. கிளம்பி போயிருக்கும் போது என்ன நடந்தது அப்படின்னா, இங்கே தான் அந்த கோயிலோட ஒரு பெரிய மகிமை. போய் தரிசனம்லாம் பார்த்துட்டாங்க. தரிசனம் பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த கோயிலில் அரை மணி நேரம் உட்காந்துருந்துட்டாங்க. கிளம்பி போயிட்டு திரும்ப வர்ற வழியில் வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ரெண்டு பேர் கீழே விழுந்துட்டாங்க. அந்த பையனுடைய கால் வந்து அதில் முறிஞ்சு ஏற்பட்டுருச்சு. கால் முறிவு ஏற்பட்டோன்னே இதை உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்களாம். அது கூட அந்த பொண்ணுக்கு காசு இல்லையா. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் போய் உட்காந்துருக்க நேரத்தில் அந்த மாப்பிள்ளை வீட்டாரும் அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டுருக்குறாங்க. இந்த பொண்ணு அங்கே தான் இருந்திருக்குது. அப்போது இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றாவே அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது இந்த பொண்ணு பக்கத்தில் இருக்கிறதுக்கு அவங்க எதுவும் மறுப்பு சொல்லலை. அதே போல் மாப்பிள்ளை வீட்டார் வந்து பணிவிட செய்கிறதுக்கும் இந்த பொண்ணும் அமைதியாகவே இருந்துக்குச்சு. எதுவும் ஒரு விருப்பு வெறுப்பு எதையுமே காட்டிக்கல. இவங்க 2 நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு சின்ன சர்ஜரி நடக்கிறதுனால 2 நாள் அங்கே இருந்திருக்கிறாங்க. 2 நாள் அங்கே இருந்திருக்கிற நேரத்துலேயே அந்த மாப்பிள்ளை வீட்டு குடும்பத்தார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பொண்ணை பிடிச்சி போச்சு. பாவம் நல்ல பொண்ணாக தான் இருக்குது அப்படின்றதுனால அவங்களுக்குமே அந்த பொண்ணு மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து போயிட்டுருக்குது. வந்து போனோன்னே அந்த பையன்கிட்ட அந்த 2வது நாள் 3வது நாளே சொல்லிட்டாங்களாம், இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக தான் இருக்குது, பேசாமல் வீட்டுக்கு கூட்டு வந்துரு, நம்ம வீட்டில் வச்சு வாழ்ந்துக்குவோம், எதுக்காக நீங்கள் நல்ல பொண்ணை நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, பாவம் அந்த பொண்ணுக்கும் வேறு யாரும் இல்லைல்ல அப்படின்னு அவங்களே இறங்கி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு ஒரே மட்டற்ற மகிழ்ச்சி. ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுச்சு, அண்ணா அந்த கோயில் போயிட்டு வந்தோன்னா ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுண்ணா அப்படின்னுச்சு. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சா, ஒருவேளை தப்பாக சொல்லிட்டோன்னு சொல்ல வருதா இந்த பொண்ணுன்னு சொல்லி என்னம்மா நடந்ததுன்னு கேட்டால் அப்புறம் இவ்வளோ கதையை சொல்லுது. அம்மா ஆக்சிடென்ட் நடந்தால் கூட ஒரே ஒரு விஷயத்திலேயே இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்தது அந்த இறைவன் தான். இந்த உத்தமர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த 3 இறைவன்களும் தான். இவன் உன்னுடைய தலையில் எழுதியிருக்கக்கூடிய தலையெழுத்தையும் ஒரே நாளில் மாற்றி வச்சான் பற்றி அங்கே உள்ள பிரம்ம, அதுதான் வந்து உனக்கு உண்டான கோயில். நீ எப்பெல்லாம் அந்த கோயிலுக்கு நீ போறியோ உன்னுடைய எண்ணம் எதுவோ அதுலேயும் கணவன் மனைவி உறவு சிக்கல்களாக இருந்தால் இந்த கோவில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான ஒரு கோயில். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் கணவன் வேற பக்கம் ஏதோ அவர் கண் பார்வையெல்லாம் போகுது, மனைவியை விட வேற பக்கம் ஒரு வேற பெண்களோட தொடர்பு இருக்குதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே போல் நிறைய கணவன்மார்கள் வந்து மனைவி யாருக்கிட்டையோ ஃபோன் பேசிக்கிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்குது, நம்ம கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. இந்த மாதிரியான உறவு சிக்கல்களுக்கு இந்த கோயில் வந்து உண்மையாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோயில் அற்புதமாக வேலை செய்யும். இவங்க இங்கே உறவு சிக்கல்கள் மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய இடமும் இந்த இடம்ன்றதை நம்ம மறந்துடக்கூடாது.
இவங்கக்குள்ள இவங்களோட கெடுபலன்களை குறைக்கும், இவங்க தப்பு செய்கிறத தடுத்து நிறுத்தும் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம்னு வந்துட்டாலே மற்ற இடத்துக்கு இங்கே தப்பு நடக்கிறதுக்கு வேலையே இல்லை. இவங்கக்குள்ள அன்பு குறைச்சல்னால தானே இவங்க அடுத்த பக்கம் வேற பக்கமெல்லாம் தப்பு தவறுமா செய்கிறாங்க. அன்புங்கிறத இவங்களுக்குள்ள இயற்கையாக உருவாக்குறதுக்கு உண்டான ஒரே இடம் இந்த உத்தமர் கோவில் தான். இதுக்கு மட்டும் இல்லை, வேற எந்த உறவு சிக்கலாக இருந்தாலும் சரி, இந்த உறவு சிக்கல்னு வரும்பொழுது நிறைய பேர் எங்கே வர்றாங்கன்னா சொத்து பிரச்சனைக்காக வர்றாங்க. என்கிட்டயுமே வந்து இந்த உறவு சிக்கலை பற்றி நீங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கீங்க சார், இப்போ எங்கள் அண்ணன் வந்து என் சொத்தை வச்சுக்கிட்டு தரமாட்டுறான் சார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு குண்டை கிளப்பி போடுறாங்க. அப்புறம் விசாரித்து எல்லாம் பார்த்தோம்னா அவங்க அண்ணன் பேரில் கொஞ்சம் தப்பு இருக்கும், இவங்க பேரில் நிறைய தப்பு இருக்கும். ஆனால் அவங்க எடுத்து சொல்கிற விதம் வந்து இந்த இன்னொருத்தர் மேலே தான் சிக்கல் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே போனால் அந்த சொத்து பிரச்சனை தீர்ந்து அண்ணன் வந்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவாங்கலாம் நினைக்காதீங்க. இந்த கோயில் யாருக்கு என்ன விதமான நன்மையான விஷயங்களை செய்யணுமோ நியாயமான கோரிக்கைகளை நிச்சயம் நிறைவேற்றுது. இது போல் நிறைய வாய்மொழியாக இந்த கோயிலை பற்றி சொல்லி கேள்விப்பட்டு நாங்கள் நிறைய விஷயங்களை இந்த கோயிலை அனுபவிச்சிருக்கோம். இதே கோயிலில் இன்னொருத்தங்களுக்கு கல்விக்காக அவங்கள அனுப்பி அந்த கல்வியில் அவங்க இன்னைக்கு ஒரு உயர்ந்த நிலையில் அடையிறதுக்கு உண்டான வழியும் இந்த கோயில் பண்ணி கொடுத்துருக்கு. அது நம்ம ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இந்த லக்னாதிபதியோ ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ ஒன்றுக்கொன்று தன் இடம் மாறி உக்காந்துருந்தா, அல்லது ஒன்பதாம் வீட்டுக்கூடிய ஐந்துலேயோ ஐந்தாம் வீட்டுக்கூடிய லக்னத்திலேயோ லக்னாதிபதி ஐந்தாம் வீட்லேயோ ஒன்பதாம் வீட்லேயோ இப்படி மாறி உக்காந்துருந்தாலே இந்த கோயில் வந்து ரொம்ப அழகாக அவங்களுக்கு எழுதி தரலாம். அவங்களுடைய வாழ்க்கையவே வந்து இது மாற்றி வைக்கும். இந்த இடத்துல ஒரு கேள்வி எழும் உங்களுக்கு, இறைஸ்தானம்ன்றது 12ஆம் பாவம் தானே, ஏன் நீங்கள் 12ஆம் பாவத்தை இதை எடுக்கிறது இல்லை அப்படின்னா, இந்த 1 5 9ஆம் வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய சூட்சமம் இருக்குது, அதை நீங்களே கண்டுபிடிங்க. அதற்குண்டான கோயில் எதுன்னா இந்த உத்தமர் கோயில் தான். இந்த உத்தமர் கோயிலுக்கு நீங்களும் போய் பல நன்மையான விஷயங்களை, உங்களுக்கு தேவையான நியாயமான விஷயங்களை அடையுங்க. இதுபோல் நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய அதிசயமான விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.